ಧನಲಕ್ಷ್ಮಿ ಧಾನ್ಯಲಕ್ಷ್ಮಿ
லட்சுமணன் தாத்தா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு இந்த மாதிரி பர்த்டேக்கு சர்ப்ரைஸாக கேக் வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் இந்த மாதிரி இந்த பர் இந்த வருஷம் பர்த்டேக்கு வந்து இப்படிலாம் எதிர்பார்த்ததில்ல. நீங்கள் அது செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you sir.
Thank Dhanalakshmi அம்மாவுக்கும் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த தாத்தாவுக்கும் நன்றி. இந்த வருஷம் இப்படிலாம் பண்ணுவான்னு எதிர்பார்த்ததில்ல. தாத்தாவும் அந்த அம்மாவும் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ಶ್ರೀಲಕ್ಷ್ಮಿಯೇ, ಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ವಿಜಯಲಕ್ಷ್ಮಿ ಭೂಲಕ್ಷ್ಮಿಯೇ, ಧನಲಕ್ಷ್ಮಿ ಧಾನ್ಯಲಕ್ಷ್ಮಿ ಶ್ರೀಲಕ್ಷ್ಮಿಯೇ, ಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ವಿಜಯಲಕ್ಷ್ಮಿ ಭೂಲಕ್ಷ್ಮಿಯೇ. ಅಮ್ಮ ನಿನಗೆಂದು ಮಂಗಳದ ಪೂಜೆ ಮಾಡುವೆ, ಧನಲಕ್ಷ್ಮಿ ಧಾನ್ಯಲಕ್ಷ್ಮಿ ಶ್ರೀಲಕ್ಷ್ಮಿಯೇ.
Happy birthday to you.
Mahalakshmi Vijayalakshmi ಭೂಲಕ್ಷ್ಮಿಯೇ.
பூர்ணிமாவுக்கு birthday.
ಹೆಣ್ಣಿನ ರೂಪದಲ್ಲೂ ನೀನೆ ಕಂಡಿಹೇ, ಮಣ್ಣಿನ ಕಣ ಕಣದಲ್ಲೂ ನೀನೆ ತುಂಬಿಹೇ. ಹೆಣ್ಣಿನ ರೂಪದಲ್ಲೂ ನೀನೆ ಕಂಡಿಹೇ, ಮಣ್ಣಿನ ಕಣ ಕಣದಲ್ಲೂ ನೀನೆ ತುಂಬಿಹೇ.
Thank you very much sir. இந்த மாதிரி இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணதுக்கு, என் பொண்ணுக்கு இந்த மாதிரி கேக் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப நல்லா இருக்கணும் சார்.
ಹೋಗೋ ಹಣ್ಣಲ್ಲೂ ಕಡಲ ಒಡಲಲ್ಲೂ, ಹೋಗೋ ಹಣ್ಣಲ್ಲೂ ಕಡಲ ಒಡಲಲ್ಲೂ ತುಂಬಿ ತುಳುಕಿ ನಿಂತಂಥ ಭಾಗ್ಯಲಕ್ಷ್ಮಿಯೇ, ಧನಲಕ್ಷ್ಮಿ ಧಾನ್ಯಲಕ್ಷ್ಮಿ ಶ್ರೀಲಕ್ಷ್ಮಿಯೇ, ಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ವಿಜಯಲಕ್ಷ್ಮಿ ಭೂಲಕ್ಷ್ಮಿಯೇ.
சாமிநாதன் மீனாட்சி கு- குடும்பத்துக்கு ரொம்ப வாழ்த்து. எங்களை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப நன்றி. எங்களை இன்னும் நீங்கள் காப்பாற்ற காப்பாற்ற இன்னும் நல்லா சௌரியமாக நல்லா ப- ஜ- ஜோதியாக வருவீங்க, நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பத்துக்கு ஒரு வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிங்கம்மா.
சாமிநாதன் ஐயா மீனாட்சி அம்மா குடும்பத்தாருக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி ஆடி வெள்ளி கடைசி அரிசி பருப்பு கொடுத்து விட்டாங்க அந்த அம்மா. தம் பிள்ளைகளுக்கு பிஸ்கட்டு, ஹார்லிக்ஸு எல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க குடும்பத்தார் எல்லாருமே நல்லா இருக்கணும் மனசார வேண்டிக்கிறேன். நில்லுப்பா.
ಅಕ್ಷರ ಅಕ್ಷರದಲ್ಲೂ ನೀನೆ ನೆಲೆಸಿಹೇ.
எங்களுக்கு கண்ணு தெரியாதவங்களுக்கு மாதம் மாதம் மட்டும் அரிசி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. நான் கஞ்சி ஆச்சி குடிக்கிறேன்.
விளக்கா சொல்லு.
நல்லா சுகம் உங்களுக்கு புண்ணியம்.
நீங்க நல்லா இருக்கணும்.
சாமிநாதே மீனாட்சி மாதம் மாதம் மட்டும் அரிசி கொண்டு வந்து கொடுக்குறீங்க. நான் அதை வச்சு தான் கஞ்சி குடிக்கிறேன் சாமி. வேறு வழி இல்லை எனக்கு.
குடும்பத்தில் இருக்கவங்களாம்
பிள்ளை இல்லை, குட்டி இல்லை.
சொல்லுங்க, குடும்பத்தில் இருக்கவங்களாம் நல்லா
சொல்லு.
குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் நன்றி.
ம் சூப்பர்.
சரி.
அக்கா வாங்கக்கா. வாங்கிங்க.
சாமி
இல்லை,
சாமிநாதன் மீனாட்சி
இவர்களின் குடும்பத்தார்களுக்கு
அவங்க குடும்பத்தார்களுக்கு நல்லா நான் காலுக்கு சுகத்தை கொடுத்து ஆயுசு பலத்தை கொடுத்து காலம் காலம்புற என்னை என் பிள்ளைய அவங்க பாதுகாப்பு பார்த்து நல்லது கெட்டது என் பிள்ளைக்கு பார்க்கணும் வைக்கணும். நீங்கள் நல்லா இருக்கணும் சாமி. உங்கள் குடும்பமே உயிரோடு வாழணும்.
ಪ್ರಕೃತಿ ಅಣು ಅಣುವಲ್ಲೂ ನೀನೆ ನಗುತಿಹೇ. ಅಕ್ಷರ ಅಕ್ಷರದಲ್ಲೂ ನೀನೆ ನೆಲೆಸಿಹೇ. ಪ್ರಕೃತಿ ಅಣು ಅಣುವಲ್ಲೂ ನೀನೆ ನಗುತಿಹೇ. ಸಿರಿಯ ಮಡಿಲಲ್ಲೂ ಗೆಲುವ ತುದಿಯಲ್ಲೂ, ಸಿರಿಯ ಮಡಿಲಲ್ಲೂ ಗೆಲುವ ತುದಿಯಲ್ಲೂ ತುಂಬಿ ತುಳುಕಿ
அனைவருக்கும் வணக்கம். தெய்வத்திரு.சுவாமிநாதன் மீனாட்சி குடும்பத்தாருக்கு இந்த மாதம் மாதம் மளிகை ஜாமான் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க கேட்காமலே இந்த மாதிரி எல்லாம் செய்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த மளிகை ஜாமான் கொடுக்கறதுக்கு. அதே மாதிரி என் பையனுக்கு வந்து டேப்லெட்ஸ் வாங்கித்தாங்க, கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், அதனால் கொஞ்சம் வாங்கித்தாங்க. அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மொத்தம் எவ்வளோ இருக்கு?
பிறந்த சுதந்திர சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் சார்.
ஆ, ஆமாம் ஆமாம்,
ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி நம்ம மாற்றுத்திறனாளிகள் ரொம்ப பேர் இருக்காங்க.
ஆமாம்,
இதே மாதிரி எல்லாத்துக்கும் நீங்கள் கொஞ்சம் பண்ணுங்கள் சார்.
இப்போ அட்வான்ஸ் போட்டுருங்கம்மா.
ரொம்ப பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் சார்.
ஆமாம்.
நன்றி, வணக்கம் சார்.
ನಿಂತ.
ಭಾಗ್ಯಲಕ್ಷ್ಮಿಯೇ, ಧನಲಕ್ಷ್ಮಿ ಧಾನ್ಯಲಕ್ಷ್ಮಿ ಶ್ರೀಲಕ್ಷ್ಮಿಯೇ, ಮಹಾಲಕ್ಷ್ಮಿ ವಿಜಯಲಕ್ಷ್ಮಿ ಭೂಲಕ್ಷ್ಮಿಯೇ.
Thank you very much sir. இந்த மாதிரி இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணதுக்கு, என் பொண்ணுக்கு இந்த மாதிரி கேக் வெட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப நல்லா இருக்கணும் சார்.